கேம்பிரிட்ஜ் பள்ளி மற்றும் பிக்போதி அகாடமி சார்பாக நவீன ரோபோட்டிக்ஸ் லிக் போட்டி நடைபெற்றது கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் குழந்தைகளுக்கான கோயமுத்தூர் ரோபோட்டிக்ஸ் லிக் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணமால் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி கலந்து கொண்டு இப்போட்டியினை துவக்கி வைத்தார் தொடர்ந்து ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா பிக் போதி அகாடமி நிறுவனர் சாந்தகுமார் மற்றும் துணை நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் குத்து இலக்கினை ஏற்றி வைத்தனர் இப்போட்டியில் எட்டு வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் வயதுக்கு ஏற்றாற் போல ரோபோட்டிக் செயல்பாட்டு முறைகள் அளிக்கப்பட்டது இப்போட்டியினை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளி பிக் அகாடமி மற்றும் நவீன ரோபோட்டிக்ஸ் மற்றும் அறிவியல் ஆய்வகம் முன்னெடுத்து நடத்தியது இதில் கோயமுத்தூர் நீலகிரி ஈரோடு சேலம் திருப்பூர் ஆகிய மாவட்டத்திலிருந்து முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பள்ளியிலிருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் கோயமுத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதன் நோக்கமே அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ரோபோட்டிக்ஸ் கருவிகள் வழங்குவதாகும் மேலும் அரசு பள்ளிகளையும் ஸ்டாம் அறிவியல் தொழில்நுட்பம் கணிதம் மற்றும் பொறியியல் கல்வியுடன் இணைப்பதற்கான வழிகளையும் மேற்கொண்டு வருகிறது இதனுடன் இணைந்து ஜிஆர்ஜி கல்வி நிறுவனமும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கான ஆவண செய்து வருகிறது மேலும் ரோபோக்களின் வடிவமைப்பு கட்டுமானம் செயல்பாடு மற்றும் ஆகியவற்றின் இடைநிலை ஆய்வு மற்றும் பயன்பாட்டு நடைமுறை இயந்திர பொறியியலின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டும் வகையில் இப்போட்டி அமைந்தது இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை கிருஷ்ணம்மாள் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி மற்றும் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா வழங்கினார்கள் இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் துபாயில் நடைபெறும் ரோபோட்டிக்ஸ் லீக் போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை பிக் போதி அகாடமி வழங்கி வருகிறது ஜிஆர்ஜி நிறுவனத்துடன் இணைந்து உறுதுணையாக இருந்த பிக்போதி அகாடமியின் நிர்வாகிகளுக்கு நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது கோயம்புத்தூர் hosted by grg modern scholars in collaboration with uh, big bodhi academy. Uh, today, uh, nearly uh, 257 participants had taken part all over coimbatore and uh, not only coimbatore, it is from tirupur, nilgiris, namakal, salem and erode. this event has brought together young innovators uh, to take part in uh, robotics. जि अकाडमी मॉडर्न सामने கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க ஸோ மெயினா இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் அப்படிங்கிற பேஸ்ல தான் இந்த காம்படிஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு ஒரு கண்ட்ரியோட பேக்போனுக்கு வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ நிறைய கண்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாம் என்னன்னா ஹயர் எஜுகேஷனுக்கு போகும்போது சயின்ஸ் எஜுகேஷனை ரொம்ப ஆப்ட் பண்ணுறது கிடையாது ஆனால் இந்த சயின்ஸ் படிக்கல சயின்ஸ் டெக்னாலஜி என்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ் இது படிக்கல அப்படின்னா ஃப்யூச்சர்ல நம்ம கண்ட்ரியோட எந்த டெவலப்மெண்ட்டுக்குமே நம்மளால பண்ண முடியாது அண்ட் எப்போவுமே ஒரு ஃபாரின் கண்ட்ரியில இருந்து தான் ஒரு டெக்னாலஜி வேணும்னாலும் சரி எது வேணும்னாலும் அவங்கள தான் டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் நம்ம கண்ட்ரியில இண்டிஜினியஸா எது வேணும்னாலும் சயின்ஸ் டெக்னாலஜி என்ஜினியரிங் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் இது பேஸ் பண்ணி இருந்தால் நம்ம டெவலப் ஆக முடியும் ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மை கொடுக்கும் இன்னோவேட்டிவாக எப்படி திங்க் பண்ணுறது கிரிட்டிக்கல் திங்கிங்கை எப்படி என்ஹான்ஸ் என்ஹான்ஸ் பண்றது ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸை இன்னும் எப்படி என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம் ரியல் ரியல் லைஃப் டைம் ப்ராப்ளம்ஸ் ஒரு ஒரு வேர்ல்டுல ரியல் லைஃப் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்கில்ல எல்லாம் இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் டெவலப் பண்ணி கொடுக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு அகாடமி இந்த காம்படிஷன்ஸ் நடத்துறதும் இந்த ஸ்கூல் இதுக்கு சேர்ந்து இதுக்கு நடத்துறதும் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷனை இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ இன்னைக்கு இங்க ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ல ஸ்கூல்ல வி ஹேட் சிஆர்எல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இது எங்களோட செவன்த் எடிஷன் ஆஃப் கோயம்புத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் மெயின கோயம்புத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் எதுக்கு ஆரம்பிச்சோம்னா இங்கே இருக்க யங் டேலண்ட்ஸ் நச்சர் பண்ணி இன்டர்நேஷனல் ஃபோரம் புஷ் பண்றது அதோட அப்ஜெக்டிவ் ஸோ இது ஏஜ் குரூப் செவன் இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரையும் கலந்துக்குவாங்க மெயினாக ஸ்டெம் பேஸ்ட் ரோபோட்டிக்ஸ் அதாவது சயின்ஸ் டெக்னாலஜி இன்ஜினியரிங் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் இதை இன்வால்வ் பண்ணி டூ ரோபோட்ஸ் அண்ட் கோடிங் ஸோ இதுல இருந்து நாங்கள் டேலண்ட்ஸை பண்ணி அடுத்த லெவல்க்கு மேக் எக்ஸ் இன்டர்நேஷனல் இல்லைன்னா யூஎஸ் இன்டர்நேஷ்னல் இதுக்கு இங்க இருந்து ஐடென்டிஃபை பண்ணி எங்களுக்கு அவங்களுக்கு அனுப் எங்களுக்கு அனுப்புறதுக்கு ஒரு இது ஒரு சிறந்த பிளாட்ஃபார்ம் இந்த வருஷம் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர் இதை எடுத்து எங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க அண்ட் தேங்க்ஸ் டு மேனேஜ்மெண்ட் ஃபார் த கிரேட் சப்போர்ட் வி